வணக்கம் நண்பர்களே, பகுதி இரண்டில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பகுதி ஒன்றில் எதற்கு இம்மாதிரி நீதிமன்ற போட்டி என்பதை பற்றி விரிவாக கண்டிருப்போம். தற்போது பகுதி இரண்டில் எவ்வாறு நாம் இதில் பங்கேற்கலாம் என்பதை பற்றி சுருக்கமாக காணலாம். பொதுவாக ஒரு சட்ட கல்லூரி இவ்வாறான மாதிரி நீதிமன்ற போட்டியினை நடத்துகிறார்கள் என்றால் அதற்கான அழைப்பிதழை அனைத்து சட்ட கல்லூரிகளுக்கும் அனுப்புவார்கள். விருப்பமுள்ள சட்ட கல்லூரியின் மாணவர்கள் மட்டும் தங்களின் அணியினை சேர்த்து இப்போட்டிக்கு விண்ணப்பிப்பார்கள். ஒரு அணிக்கு 3 நபர்கள் மட்டுமே, 2 வாதுரையாளர்கள் அல்லது பேச்சாளர்கள், மூன்றாவது நபரோ ஆராய்ச்சியாளர். ஆராய்ச்சியாளர்களுக்கு என்றே தனியே ஒரு தேர்வும் உண்டு. இதன் அடிப்படையில் அவர்களுக்கு என தனி பரிசும் உள்ளது. மேலும் வாதுரையாளர்களுக்கு வழக்காடும் பணி உள்ளது. நடுவர் அமர்ந்திருப்பார். இவர்கள் முதல் நிலை சுற்று 2 நடைபெறும். முதல் சுற்றில் தாங்கள் வாதி தரப்பில் வாதிடுகிறீர்கள் என்றால் மற்றொரு சுற்றில் பிரதிவாதி தரப்பில் வாதிட வேண்டும். இதனை கொண்டு தங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். உங்களின் அணியின் மதிப்பெண்ணை கொண்டே தாங்கள் முதல் 8இல் இடம் பிடித்திருந்தால் காலிறுதிக்கு தேர்வாவீர்கள். அடுத்து அரையிறுதி, இறுதிப் போட்டி, பிறகு வெற்றியாளர்கள் வீடு திரும்புவார்கள். இவ்வாறு என்று பரிசும் வழங்குவார்கள். நன்றி நண்பர்களே.